மேட்ரிமோனி இணையதளத்தில் பதிவு செய்த பெண்ணை திருமணம் செய்வதாக ஆசை வார்த்தை கூறி தனது காமப்பசியை தீர்த்து கொண்டுள்ளான் கொடூரன் ஒருவன். காமக்கொடூரன் மீது நடவடிக்கை எடுக்க கோரி பாதிக்கப்பட்ட பெண் டிஜிபி அலுவலகத்தில் புகார் அளித்துள்ளார்.
இருந்த இடத்தில் இருந்தே திருமண வரன் பார்க்க இணையதளத்தை ஆக்கிரமித்துள்ளது மேட்ரிமோனி இணையதளங்கள். இதில் பதிவு செய்தால் திருமணம் நடந்துவிடும் என்ற கனவுகளோடு இளைய தலைமுறையினர் தங்களான துணையை தேட வரன் பதிவிடுகிறார்கள். அவ்வாறு பதிவிடுபவர்களிடம் கணிசமான தொகையை மேட்ரிமோனி இணையதளங்கள் வசூலிக்கிறது. பெரும்பாலான மேட்ரிமோனி இணையதளங்கள் உரிய வழிமுறைகளை பின்பற்றி செயல்பட்டு வந்தாலும் ஒரு சில மேட்ரிமோனிகளில் பதிவு செய்யப்படும் திருமண வரன் தொடர்பான தகவல்கள் உண்மைதானா என கண்டறிய மேட்ரிமோனி இணையதளங்களும் வரன் தேடுபவர்களும் தவறுவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இதுபோன்று வரன் தொடர்பான தகவல்களை உண்மைதானா என கண்டறிய தவறும் ஒரு சில மேட்ரிமோனி இணையதளங்களால் பெண்கள் சீரழியும் அவலமும் அரங்கேறி வருகிறது. இதுபோன்று சென்னையில் இயங்கும் பிரபல மேட்ரிமோனி இணையதளம் ஒன்றில் பதிவு செய்த பெண் சீரழிக்கப்பட்டுள்ளது அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. பெரம்பலூர் மாவட்டத்தைச் சேர்ந்த இளம்பெண் ஒருவர் சென்னையில் உள்ள ஐடி நிறுவனத்தில் பணியாற்றி வந்துள்ளார். திருமண வயதடைந்த அவர் தனக்கான துணையை தேர்ந்தெடுக்க சென்னையில் இயங்கி வரும் பிரபல மேட்ரிமோனி இணையதளத்தில் பதிவும் செய்திருக்கிறார். இந்த பதிவின் மூலம் ராமநாதபுரம் மாவட்டத்தைச் சேர்ந்த மாரிமுத்து என்பவர் திருமணம் செய்து கொள்வதாக இளம் பெண்ணிற்கு விருப்பம் தெரிவித்துள்ளார். நெதர்லாந்து நாட்டில் நல்ல வேலையில் இருப்பதாகவும் ஜாதகத்தை கொடுத்தால் பொருத்தம் பார்த்து திருமணம் செய்து கொள்ளலாம் எனவும் தெரிவித்திருக்கிறார். இதனை நம்பிய இளம்பெண் ஜாதகத்தை கொடுத்த நிலையில் அனைத்து பொருத்தங்களுக்கும் சரியாக உள்ளதாகவும் உங்களை நேரில் பார்க்க வேண்டும் என கூறியிருக்கிறார். சென்னை வந்த மாரிமுத்து தனியார் விடுதியில் அறையெடுத்து தங்கி இளம்பெண்ணை அழைத்துள்ளார். தனது வருங்கால கணவரை காண ஆசை ஆசையாய் தனியார் விடுதிக்கு சென்றிருக்கிறார் இளம்பெண். அப்போது மாரிமுத்துவின் பேச்சில் மயங்கிய இளம்பெண்ணுடன் மாரிமுத்து தனிமையில் இருந்துள்ளார். இதுபோல் நெதர்லாந்து நாட்டில் இருந்து அவர் சென்னை வரும்போதெல்லாம் நட்சத்திர விடுதியில் இருவரும் தனிமையில் இருந்துள்ளனர். அது மட்டுமின்றி இளம்பெண்ணை ஏமாற்றி நான்கு லட்சம் ரூபாய் பணம் மற்றும் நகைகளை மாரிமுத்து வாங்கியிருப்பதாகவும் கூறப்படுகிறது. கடந்த ஒரு வருடமாக இதே போன்று பழகி வந்த சூழ்நிலையில் இளம் பெண்ணிடமிருந்து தொடர்பை துண்டித்துள்ள மாரிமுத்து நடந்தவற்றை வெளியே கூறினால் இருவரும் ஒன்றாக இருந்த ஆபாச புகைப்படங்களை இணையதளத்தில் பதிவிட்டு விடுவேன் என மிரட்டலும் விடுத்திருக்கிறார்.
அதிர்ச்சியடைந்த இளம்பெண் மாரிமுத்துவின் தாயிடம் நடந்தவற்றை கூறி முறையிட்டிருக்கிறார். ஆனால் அதற்கு அவர் அலட்சியமாக பதிலளித்ததால் பாதிக்கப்பட்ட பெண் சேலையூர் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் மாரிமுத்து மற்றும் அவரது தாய் மீது புகார் அளித்துள்ளார். ஆனால் இது நாள் வரை எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என கூறப்படுகிறது. இதனிடையே மாரிமுத்து வேறு ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொள்ள முயன்றதாக கூறப்படுகிறது. அந்த பெண்ணை ஏற்கனவே பாதிக்கப்பட்ட இளம் பெண் செல்போனில் அழைத்து தனக்கு நடந்ததை தெரிவித்திருக்கிறார்.
ஹலோ, தமிழ் மேட்ரிமோனியில் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கீங்களா?
ஹலோ, யார் நீங்கள்?
இல்லை, ரெஜிஸ்டர் பண்ணியிருந்துருக்கீங்களா?
ஆமாம், நான் பண்ணியிருக்கேன். ஆ நீங்கள் யார் இதெல்லாம் கேட்குறீங்க?
ஓ, இல்லை, அதெல்லாம் வேணாம். நீங்கள் மாரிமுத்துன்னு யாரையாவது அதில் கான்டாக்ட் பண்ணியிருக்கீங்களா?
ம் ஆமாம்.
ஓ, அவர் மேரேஜ் உங்களுக்கு ஒத்துக்கிட்டாரா?
சரி,
உங்கள்கிட்ட எதுவும் செக்ஷுவலாலாம் அப்யூஸ் பண்ணலல்ல?
அவனை பற்றி எதுவும்
பேசி அந்த மாதிரி தான் ஏதோ பண்ணியிருக்காரு. ஃபோட்டோலாம் அனுப்பிச்சிட்டிங்களோ?
நான் ஃபோட்டோலாம் அனுப்பலைங்க. அது மாதிரி கேட்பாரு, பட் ஆனால் நான் அனுப்புனது கிடையாது.
ம்
ஆனால் நான் வந்து மித்த மாதிரிலாம் பேசும்போது நான் பாட்டுக்கு அமைதியாக தான் இருந்திருக்கேன். ஏன்னா எனக்கு நான் வந்து இப்படி தான், என் கேரக்டரு தான்.
ம்
அதனால் சொல்லிட்டு நான் அவர்கிட்ட எதுவும் ஷேர் பண்ணவும் இல்லை. ஏன்னா ஆஃப்டர் மேரேஜுக்கு அப்புறம் தான் எதாக இருந்தாலும் அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தேன்.
ம்
ஒரு வேளை அவர் இது மாதிரி எல்லாத்தையும் ஏமாத்துறாரு, அந்த கேரக்டர் இருக்கும்னு தான் அவர் என்கிட்ட அந்த மாதிரி கேட்டிருக்காரு. ஸோ நான் அதை ஷேர் பண்ணலன்னு சொல்லவும் என் கான்டெக்ட்டே பிளாக் பண்ணிட்டாருன்னு நினைக்கிறேன். அவருக்கு மெசேஜ் எதுவுமே போகல இப்போ. நான் அதனால் எங்கள் வீட்டில் பார்த்துருக்க பையனே பார்த்து கல்யாணம் பண்ணலான்னு டிசைட்.
காசெல்லாம் எதுவும் கொடுத்துருக்கீங்களா? எதுவும் கேட்டிருக்காரா உங்கள்கிட்ட?
ஆமாம், அமௌண்ட்லாம் நான் கூட ஷேர் பண்ணியிருக்கேன்.
ஓ, சரி சரி. ஓ, நானே அஞ்சாறு பேர்கிட்ட இந்த மாதிரி பேசியிருக்கேங்க. எல்லா பொண்ணுங்களும் இதே மாதிரியே சொல்கிறாங்க. எனக்கே கஷ்டமாக இருக்குது, இப்படி போய் ஏமாந்துட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்க, நீங்கள் பார்த்து இருந்துக்கோங்க. நான் இனிமேல் டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன். ஏன்னா உங்களுக்கும் என்கேஜ்மெண்ட் ஆக போகுது. சரிங்க, கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க. ஓகேங்க.
நீங்கள் நீங்களும் கேர்ஃபுல்லாக இருங்க. இனிமேட்டு அவன் கால் பண்ணால் எடுக்காதீங்க. எதுவும் மெசேஜ் பண்ணால் அமௌண்ட்லாம் கேட்டுகிட்டே இருப்பான் அவன். அது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. நான் நிறையா அமௌண்ட் லாஸ் பண்ணிட்டேன்.
சரி, ஓகேங்க. சரி, பா பாய்ங்க.
ஹலோ.
ம், சரி, ஓகே.
ம் ஓகே, பாய்.
மற்ற பெண்களும் தன்னை போல் ஏமாறக்கூடாது என கருதிய பாதிக்கப்பட்ட இளம்பெண் மாரிமுத்து மீது டிஜிபி அலுவலகத்தில் புகார் அளித்துள்ளார்.
தமிழ் மேட்ரிமோனியில் வந்துட்டு மாரிமுத்துன்றவர் வந்து என்னை காண்டாக்ட் பண்ணி மேரேஜ் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி ப்ராமிஸ் பண்ணியிருந்தார். ஸோ அவர் ப்ராமிஸ் பண்ண நம்பிட்டு ஆக்சுவலி வந்துட்டு நான் கொஞ்சம் அமௌண்ட்டு அந் நகை எல்லாமே கொடுத்துருக்கேன், அவருக்கு லோன் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னதுனால அவர் வந்து இப்போது செக்ஷுவலாக அப்யூஸ் பண்ணிவிட்டு ப்ளஸ் எது நெதர்லாண்ட் போயிட்டு என்னை நான் காண்டாக்ட் பண்ண ரீச் பண்ணப்போ வந்துட்டு என்னை வந்துட்டு டோட்டலாக அவாய்ட் பண்ணிட்டார்.
இனியாவது வரன்கள் குறித்த தகவல்களின் உண்மைத்தன்மையை மேட்ரிமோனி நிறுவனங்களும் வரன் தேடுபவர்களும் நன்கு ஆராய்ந்து திருமண பேச்சுவார்த்தையில் ஈடுபட வேண்டும் என்று சமூக ஆர்வலர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.